ஏய்,
பாருங்க, பொண்டாட்டி காலெல்லாம் எப்படி அமுக்கி விடுறாரு பாருங்க.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ.
நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டுது, பொண்டாட்டி காலை அமைக்க விடுறான் அப்படின்ட்டு. இப்போ சின்ன பையனா நம்ம இருக்கிறோம், நான் வந்து சின்ன பையனா இருக்கேன். அப்போ அதே டைம்ல வந்து அம்மா கஷ்டப்படுவாங்க. அப்போ அம்மா கஷ்டப்படும் போது நம்மளுக்கு என்ன தெரியுமா இருக்கும், அந்த சின்ன வயசுன்றதுனால வெளியே சுத்துறது, ஜாலியா வந்து அனுபவிக்கிறது, புது ட்ரெஸ் வாங்குறது, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுத்துறது அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து தாட் இருக்கும். வீட்டோட கஷ்டம் தெரியாது. ஆனா ஒரு பொசிஷன்ல நம்மளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து நம்ம ஒரு பொசிஷனா ஒரு மெச்சூரிட்டியா வரும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். அந்த டைம்ல வந்து அம்மா நம்ம கூட இருந்து ஒரு படி விலகி இருப்பாங்க, பொண்டாட்டி நம்ம கிட்ட ஒரு படி நெருங்கி இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்களுடைய கஷ்டத்தை வந்து நம்ம உணர்றோம். சரி, இவங்க வந்து வீட்டுல இவ்வளவு வேலை செய்யறாங்களே அப்படின்ட்டு. அதனாலதான் சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது. இதை வந்து எல்லாம் என்ன பண்றாங்க, உல்டாவா எடுத்துக்கிறாங்க. இவன் பேரு பொண்டாட்டிக்கு அடிமையா வேலை செய்யறான் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு இது அப்படி கிடையாது, பாவம்னு நினைச்சு பண்றது. ஆனா அதே பாவம் வந்து அம்மா மேலேயே நினைப்பாங்க. அம்மா ஒரு படி தூரமா இருக்கிறதுனால சரி ஓகே அம்மாக்கு எதனா பண்ணணும், எதனா வாங்கி தரணும் அப்படின்னு. ஆனா மனசளவுல பார்க்க போனா எல்லா பசங்களுமே ஃபர்ஸ்ட் அம்மாவை தான் வைப்பாங்க, அதுக்கப்புறமா தான் மனைவி வைப்பாங்க. மனைவி பக்கத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பண்ணணும்னு நினைச்சு பண்ணிடுறாங்க. நம்ம தூரம் இருக்கிறதுனால அவங்களுக்கு எதனா பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அது வாய்ப்பு கிடைக்கும் போது தான் பண்ணுவாங்க.
அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, உங்க அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கீங்களா மனசுல?
உண்மையை அப்படிதான் சொல்லணும், உண்மையை உணரணும். ஒரு மனைவி மட்டும் என்ன பண்ணா,
இல் அப்படிலாம் இல்லைங்க, அவரு தப்பா யோசிக்கிறாரு. அவங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட்.
ஒரு மனைவி கூட என்ன பண்றாங்க, அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தா கோச்சிக்கிறாங்க. அது எப்படி கோச்சிக்கலாம்?
இல்ல இல்ல இல்ல,
என்னை வந்து உருவாக்கி பெத்து வளர்த்து சாப்பாடு கொடுத்து உருவாக்கி, நான் குழந்தையா இருக்கும்போது நடக்க முடியாது, அதெல்லாமே தெரியாது. அப்ப அந்த அளவுக்குலாம் உருவாக்கணும், நம்ம நன்றியோட இருக்கணும்ல.
உருவாக ஓகேங்க.
அதுதான் அந்த நன்றிக்கு பண்றது அப்படின்னு மனைவி தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும்.
உங்களே
அவரை நம்மளுக்கு பெத்து வளர்த்து கொடுத்துருக்காங்க, நம்ம அவங்களுக்கு பண்ணணும்னு. ஆனா இவங்க சுயநலவாதி.
அப்படி இல்லைங்க. எ- எங்க இருந்தோ வந்தா நமக்காக வந்து உயிரே குடுக்குறா அப்படின்னு அது
உம் உயிரையே கொடுக்குறா. அந்த எதுவுமே அவங்க வாங்க மாட்டாங்க, உயிரை மட்டும்தான் கொடுப்பாங்க.
அவங்களுக்காக
அங்க இருந்து வந்து வீட்டு வேலை செய்வாங்க, சாப்பாடு சாப்பிட்டு கம்முன்னு இருப்பாங்க.
எல்லாரையும் வெ- வெ-
ஒரு ட்ரெஸ் கேட்க மாட்டாங்க, நகை கேட்க மாட்டாங்க. நம்ம எங்கன்னா போறோம், வெளியே போறோம் வரோம்னா நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒருத்தன் சரக்கு, ஒரு வீட்டுக்காரன் போய் சரக்கு அடிக்கிறான்னா எதுக்கு ஃபர்ஸ்ட் அதை தடுக்கிறாங்க? இவன் சரக்கு அடிச்சுட்டு எங்கன்னா போய் சுத்துவான், வேலைக்கு போக மாட்டான், நம்மளுக்கு காசு வராது அப்படின்ற ஒரே காரணம் தான்.
ஆமாங்க, மாசம் எப்படியா.
இப்ப அவன் மேல அக்கறையா இருந்து அவன் வந்து சரக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறான் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி கிடையவே கிடையாது.
இல்ல இல்லங்க, இவரு லாஜிக் தப்பா சொல்றாரு. என்னைக்கா இருந்தாலும் பொண்டாட்டி தான்.
ஆனா இதே மீனிங்ல பார்க்க போனா சில வீட்டுல வந்து ஆண்கள் வந்து அந்த மாதிரி பொறுப்பா இருப்பாங்க. சில பெண்கள் வந்து ஒரு சுயநலவாதி மாதிரி இருப்பாங்க. சுயநலவாதின்னு சொல்றது தப்பு மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு வேற அடையாளம் கிடையாது. அதுதான் சுயநலமா இருக்கிறவங்களும் சுயநலவாதின்னு தான் சொல்ல முடியும். சில வீட்டுல உல்டாவா இருக்கும். பெண்மணி, அதாவது அவங்க மனைவி வந்து அவங்க க கரெக்டா இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவையும் பார்ப்பாங்க, அந்த வீட்டுக்காரருடைய அப்பா அம்மாவும் பார்ப்பாங்க. ஆனா வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரு, சுயநலமா இருப்பாரு. தனக்கு தான் எல்லாம் வரணும், நீ பார்க்க கூடாது அப்படின்ட்டு.
ஆனா இங்க ஆப்போசிட்டா நடக்குதுன்னு என்ன குத்தி காட்டி பேசின்னு இருக்காரு.
அந்த மாதிரிதான்
என்ன குத்தி காட்டி பேசின்னு இருக்காரு.
சுத்தி காட்டி பேசல, இதுதான் ரியாலிட்டி.
ஆமா, இதான் ரியாலிட்டி.
யாரையுமே வந்து ஒரே ஒரே கோடு மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா ஆம்பளையும் நல்லவங்களாவும் இருக்க மாட்டாங்க, எல்லா பொம்பளையும் நல்லவங்களாவும் இருக்க மாட்டாங்க.
நான் அவங்க மம்மி டேடியை கொடுமைப்படுத்துறேன், அதை வந்து சொல்லி காட்டுறாரு. அவங்க அம்மா அப்பாவுக்கு எதுவும் செய்யக்கூடாதான்னு.
கொடுமைப்படுத்துறேன்லாம் சொல்லல, கரெக்டா தான் நடந்துக்கிறேன். அதை பத்தி எதுவும் சொல்லல. நான் பொதுவா சொல்றேன், வாழ்க்கை ரீதியில பொதுசா.
பொதுவா சொன்னா அப்ப என்ன பெருமையா தானேங்க சொல்லணும். எப்படிங்க நீங்க வந்து என்ன
இது உன்னை மட்டும் குறிப்பிட்டு இதை பேசல, உலகத்துல இருக்கவங்க எல்லாரையும் சொல்றேன் நான்.
ஆ, இதை போட்டு ஒரு உலகத்துல இருக்க பொம்பளைங்க எல்லாம் உங்ககிட்ட சண்டைக்கு வரட்டும்.
ஏன் சண்டைக்கு வராங்க?
ஏய், மெட்டியோட சேர்த்து அமுக்காத, கால் வலிக்குது. சண்டைக்கு வரட்டும்.
உலகத்தோட நீதி தெரிஞ்சா பிரச்சனையே வராது.